அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கருப்பு நிற பெண் குட்டி குதிரை, ஒரு 8 மாத குட்டி, நெத்தியில் சின்ன சிட்டி இருக்குது, 9 சுழி சுத்தத்தில் இருக்குது, நல்ல சாதுவான குணம், கைப்பழக்கத்தில் இருக்குது. குட்டி பார்த்திங்கன்னா பிளட் லைன் குட்டி, காலகண்டா லைனேஜில் வரக்கூடிய குட்டி. இந்த குட்டி இப்போயே ஒரு 56 இன்ச் உயரம் இருக்கும். குட்டி வளர்ந்து போகும்போது 64 ப்ளஸ் வந்துடும். நல்லா பெருங்குட்டியாக எதிர்பார்த்துட்ருக்கிறவங்க, பிளட் குரூப் லைனில் குட்டி வேணும், கருப்பில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த குட்டியை வந்து தாராளமாக எடுக்கலாம். ஷோ குவாலிட்டிலையும் இருக்குது உங்களுக்கு. குட்டி பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. ஏற்கனவே வாங்கி கொடுத்த கஸ்டமர் தான். நார்த்துலேருந்து தான் வந்தது இந்த குட்டி. யாருக்கும் இந்த குட்டி தேவைன்னா நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி தரமான குட்டிகளை வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னாலும் குட்டிகள் வேணும்னாலும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். நல்ல ஸ்டைலாக இருக்கக்கூடிய குட்டி, நல்ல காது, நல்ல கழுத்து, நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய பெண் குட்டி இந்த குட்டி. தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.